அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு 2003ஆம் ஆண்டு இளநிலை உதவியாளர் மற்றும் உதவியாளர் முன்னேற்ற சங்கம், இது ஒரு பதிவு பெற்ற சங்கம். இந்த சங்கத்தினுடைய மாநில தலைவர் பி பார்த்தசாரதி. இந்த சங்கத்தினுடைய தமிழகம் முழுவதும் 37 மாவட்டங்களில் 11,000 பேர் நாங்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் 2003ஆம் ஆண்டிலிருந்து 2010ஆம் ஆண்டு வரை நாங்கள் செய்த தொகுப்பூதிய காலத்தை நிரந்தர பணிக்காலத்தில் சேர்ப்பதற்கு கடந்த 2013ஆம் ஆண்டு தொடரப்பட்ட வழக்கு 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் எங்களுக்கு அருமையான தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பில் வந்து சாம்பார் சாதம் சாப்பிடுங்க, இல்ல ரசம் சாதம் சாப்பிடுங்க, இல்ல சாம்பார் சாதம் தான் சாப்பிடுங்க என்று கட்டளையாக இட்டப்பட்ட அந்த உத்தரவினை எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் ஒரு சாமானிய மேல்முறையீடுக்கு 90 நாட்கள், ஆனா 240 நாட்கள் மேல போய் ஒரு மேல்முறையீடுக்கு போய் எதுவுமே செய்யாம காலம் தாழ்த்தி எங்களுடைய தீர்ப்பினை வந்து ரொம்ப மோசமா காலாவதியாக்கி கொண்டிருக்காங்க ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம். இதை வந்து தமிழக அரசுடைய மேலான பார்வைக்கு கொண்டு செல்வதற்காகவே இந்த அறப்போராட்டம். எங்க எல்லாருக்கும் 58 வயசு, 50, 60 வயசு, 63 வயசு எல்லாம் கதா வயசு. ஒரு தமிழ்நாட்டினுடைய சராசரி வயசு 60 70 தான். நாங்க வாழ வயசு கொஞ்சம் வயசு தான் இருக்குது. இந்த வயசுல நாங்க செஞ்ச வேலையுடைய பலன்களை எங்களுக்கு கொடுக்காம இன்னும் இழுத்து அடிச்சிட்டு இருந்தா எந்த விதத்துல மக்களுக்கு நன்மை செய்யற மாதிரி நம்ம நினைக்க முடியும்? அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வச்சு பார்த்தா, அறப்போராட்டம் நடத்தி பார்த்தோம். கடைசியா நீதிமன்றம் சொல்றோம், நீதிமன்றம் வழங்கப்பட்ட தீர்ப்பினை கூட நீங்க நடைமுறைப்படுத்தலன்னா அப்புறம் வேற எங்க போக முடியும்? அப்ப எதுக்கு இதுக்கு பேரு ஜனநாயக ஆட்சியா சொல்லுங்க பாக்கலாம். நீதிமன்ற தீர்ப்புல தான் நான் உங்ககிட்ட கேட்கிறோம். கோரிக்கை வச்சுட்டு கேட்கல, சலுகை கேட்கல, போனஸ் கேட்கல. நான் செஞ்ச வேலையில என்னுடைய பணி நேரத்துல வந்து சர்வீஸ்ல சேர்க்க சொல்லி சாதாரணம், இது பண வைப்பு கூட கிடையாது அரசாங்கத்துக்கு. அப்ப இதை கூட கண்டு காணாம உட்காந்துட்டு போயிட்டே இருந்தாச்சுன்னா எங்க வாழ்க்கை கிளாம்பாக்கம் வாழ்க்கை தான். கண்டு காணாம இருந்தாச்சுன்னா இன்னைக்கு அந்த மாதிரிதான் நிலைமையில இருக்குது. ஆகவேதான் இப்ப தமிழ்நாடு முழுக்க 37 மாவட்டத்தில் நிர்வாகிகளை ஒன்னா கலந்து இந்த ராஜரத்ன ஸ்டேடியத்தில் இந்த உண்ணாவிரத அறப்போராட்டத்தின் மூலமாக எங்களுக்கு நீதிபதி எம்.எஸ். ரமேஷ் ஐயா வழங்கிய நீதிமன்ற தீர்ப்பு உடனே எந்த விதமான சேதாரம் இல்லாமல் நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் இந்த உண்ணாவிரத போராட்டம்.
எத்தனை பணியாளர்கள் சார் இருக்காங்க மாநிலம்?
11,000 பேர் வந்திருக்க எல்லாமே நிர்வாகிகள், ஒட்டுமொத்த பேரும். இங்க அளவுடு ஒரு 500 பேர் தான் அளவுடு, அதனால நிர்வாகிகள் வரைக்கும் வந்திருக்காங்க. அதனால எங்களுடைய நிர்வாகிகள் மூலமா அரசாங்கத்துக்கு தெரிவிக்கிறதுக்கு ஒரு அடையாளத்துக்கு இந்த உண்ணாவிரத அறப்போராட்டம். ஏன்னா எல்லாம் வயசாக இருக்காங்க, எல்லாமே 58 60 வயசு. கன்னியாகுமரியில இருந்து இங்க வந்து உட்காந்துக்கிட்டு சுகர்லி அதுலயும் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. நாங்க கேட்கறது கோரிக்கை எல்லாம் கிடையாதுங்க. கவர்மெண்ட் நீதிபதிக்கு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த உங்களுக்கு என்னங்க இருக்குது சொல்லுங்க பாக்கலாம்.
பணி நாட்களை சர்வீஸ்ல சேர்க்கறது அரசு வழிமுறை.
அவ்வளவுதான் சாதாரணமா.
இதை செய்யறதுக்கு அரசு ஏன் தயங்குதுன்னு நினைக்கிறீங்க?
அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல, இது என்னன்னு தெரியல. அவங்க வந்து எதையுமே இது வரைக்கும் செஞ்சது கிடையாது. யாருடைய அரசு ஊழியர்களுடைய பேச்சு எதுவுமே கேட்கல, அதே மாதிரி இதுவும் கேட்காம இருக்கிறாங்க. சோ அது வேற, ஓய்வூதியம் வந்து பழைய ஓய்வூதியம் வந்து வேற கதை. நான் நீதிமன்ற தீர்ப்பினை நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் கேட்கிறோம், எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே கேட்கல. எங்க சர்வீஸ் நான் செஞ்செல்லாம் தொகுப்பூதிய காலம், அதுவும் அதே வேலை தானே செஞ்சிருந்தேன், இதுவும் அதே தானே வேலை செஞ்சேன்.
இப்ப தலைமைச் செயலாளரோ அமைச்சரோ இதை
எதுக்கு சார் இந்த ஒரு உண்ணாவிரதத்தின் முக்கிய போராட்டமே ஜுடிஷியலுக்கு கொண்டு போறோம் சார். நீங்க வழங்கின தீர்ப்பெல்லாம் இந்த மாதிரி கேவலமா போயிட்டு இருக்குது. அப்புறமா நாங்க கடைசியா நம்புறது நீதிமன்றம் தான். நீங்க என்ன சொல்றீங்க, நீதிபதிகள்லாம் இந்த நீதிமன்ற உத்தரவெல்லாம் நடைமுறைப்படுத்தாத அதிகாரிகள் எல்லாம் தண்டிக்கிறேன் கொள்றேன் அப்படின்னு சொல்றீங்க. எந்த விதமான நடைமுறைப்படுத்தாதனாலதான் எந்த ஒரு அதிகாரிகளும் இதை பயமே இல்லாம பண்ணிட்டு இருக்கோம். தூக்கி போடுறாப்புல. ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, ஏழைகளோ சாமானியன் போன்ற அரசு ஊழியர்கள் சாமானியர்களோ வாங்கின எந்த ஒரு தீர்ப்புமே நடைமுறைப்படுத்துறது இல்லைங்க. பொலிட்டிக்கல் பணக்காரன் துட்டு வச்சிருந்த அத்தனை பேருமே வாங்கின நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் அன்னன்னைக்கு நிறைவேற்றி தந்துடுறான், ஒரே வாரத்துல பண்ணிடுறான். ஆனா ஏழைகளுக்கு வாங்கின தீர்ப்பு பண்றோம், ஐயா என் தீர்ப்புனா போமா பெரிய தீர்ப்பு வாங்கிட்ட எல்லாம் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ற காலம் தான் இது. ஆக கடைசியா ஒரு சாமானிய ஏழை மக்களை என்ன பண்ற அரசு ஏழை அரசு ஊழியர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் காலாவதியாகிறது ரெகுலரா இருக்குது. அதுக்குதான் அரசாங்கத்துக்கு சரி இந்த ஜுடிஷியல் கொண்டு போறோம்.
தலைமைச் செயலாளர் மீதும் துறை செயலாளர் மீதும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்வதற்கான வாய்ப்பு.
நிச்சயமா நிச்சயமா போவோம், நிச்சயமா போவோம். நான் என்ன சொல்றேன்னா, கோர்ட்டை தொடர்ந்து அவமதிக்கிற செயலில் ஈடுபடும் போது அவங்க எதை வேணா சந்திப்பாங்க. இதுக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் தான் வந்து அவர் நீதியின் ஆட்சி நடக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அப்ப நீதிமன்றத்தில் வழங்க தீர்ப்ப ஒரு செயலாளர் கூட நடத்தினா என்ன அவருக்குன்னா பைசாவா கொடுக்க போறோம்? 60 வயசு மேல ஒரு சர்வீஸ் கேட்கறான், பென்ஷன் அறிவிச்சா ஏதோ உபயோகமா இருக்குன்ற ஒரே வார்த்தை தானே கேட்கறான். அது என்னையா பாக்குறதுக்கு சொல்லுங்க பாக்கலாம். இதெல்லாம் பாக்குறதுக்கு தானே முதலமைச்சர் சொல்லுங்க பாக்கலாம். மக்களுக்கு இப்ப வாங்குறாங்கல்ல, இப்ப எலெக்ஷன் போறாங்கல்ல, எல்லாரையுமே பார்க்க போறாங்கல்ல, எங்களை மாதிரி அரசு ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட ஆளுகள் ஓரளவுக்கு கேட்கணும். அப்பதான் ஓரளவுக்கு நாங்க 3% 2% சொல்லுங்க. நாங்க அத்தனை பேருமே அரசு ஊழியர்கள், தாழ்த்தப்பட்ட அரசு ஊழியர்கள், ஒதுக்கப்பட்ட அரசு ஊழியர்கள். நாங்க பட்ட கஷ்டம் அவ்வளவு கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு நீதிமன்ற தீர்ப்புகள் இந்த கதியா இருக்குது. சோ அதனால இந்த உண்ணாவிரதத்தின் மூலமாக மாண்புமிகு முதலமைச்சருக்கும் தலைமை நீதிபதிக்கும் இதை கொண்டு போறதுக்கு தாங்க இந்த உண்ணாவிரத போராட்டமே.
உங்க பேர்?
We Parthasarathy.
மாநில தலைவர். மாநில தலைவர்.